வணக்கம். கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம என்ன டிகிரி படித்தாலும் சரி, உங்களுடைய நாலேஜை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். எப்போவுமே நம்ம டிகிரி மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு தெரியும், டிகிரி முடிச்ச எவ்வளோ பேர் ஜாப் இல்லாமல் இன்றைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ நம்மளுடைய நாலேஜை, ஸ்கில்ஸை டெவலப் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் அடுத்த லெவல் அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நம்ம இன்ஸ்டியூஷனில் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி ரிலேட்டடான கோர்சஸும் இருக்குது. இப்போ ஐடி எடுக்கிறாங்க அப்படின்னா வெப் டெவலப்மெண்ட் கோர்சஸும் ஆகட்டும், இல்லை ஆண்ட்ராய்டு ஆப் டெவலப்மெண்ட் ஆகட்டும், CC plus, Java, Python, இது மாதிரி என்ன கோர்சஸ்னாலும் படிக்கலாம். அதே மாதிரி இப்போ அக்கௌண்டிங் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க, எம்பிஏ. ஸோ எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸும் பிகாம் ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் அக்கௌண்டிங் அவங்க படிக்க வேண்டியது இருக்கும். டேலியில் பிரைம் வெர்சன் வித் GST. So அது மாதிரி அக்கௌண்டிங் ரிலேட்டடான சாஃப்ட்வேர் படிச்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஜாபுக்குள்ளே போகலாம். நம்ம டிகிரி மட்டும் படிச்சிருந்தா போதும், நல்ல மார்க்ஸ் இருந்தால் போதும், ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும்னு நினைக்கிறது அது இப்போ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அது சரியான்றது தெரியல. ஏன் அப்படின்னா நமக்கு மேலே இப்போ இங்கே கூட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க இருக்காங்க. அந்த அங்கே ஒரு தம்பி இருக்காரு, உள்ள கிளாஸ் ரூமில் ரெண்டு தம்பியாக இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பசங்க. ஸோ அவங்களாம் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எயித்து நைன்த்லேருந்தே கிட்டத்தட்ட CC plus, Java, Python சொல்லிட்டு ரொம்ப அப்டேட்டடாக வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்ம போட்டி போடும்போது கிளாஸில் நம்ம எந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்கோம் நாலேஜ் வைஸ், அதாவது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரோ இல்லை அதர் நாலேஜோ. அப்போது நம்முடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறது தான் நம்முடைய வேலையாக இருக்கணுமே தவிர ஜஸ்ட் காலேஜ் போகிறோம், ஸ்கூல்ஸ் போகிறோம், அது மட்டும் போதும்னு நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் வந்திருக்காங்க, சில டீச்சர்ஸும் எங்கிட்ட படிக்கிறாங்க, ஹெச்எம் எங்கிட்ட படிச்சிருக்காங்க, டாக்டர்ஸ் படிச்சிருக்காங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் எங்கிட்ட படிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா எந்த ஒரு விஷயமே இன்னொருத்தவங்களை நம்பியே நம்ம இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம அக்கௌண்ட்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா அக்கௌண்ட்ஸில் ஒருத்தவங்க ஜாப் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அன்றைக்கி அவங்க லீவ் எடுத்துட்டாங்க, நம்ம அக்கௌண்ட்ஸ் பார்க்க முடியாதா? நிச்சயம் அது முடியாது, அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் அக்கௌண்ட்ஸ் வந்து எப்படி டேலியில் கேல்குலேட் பண்ணுற மெத்தட்ஸ் எல்லாமே நாங்கள் அவங்களுக்கு டேரெக்டாக ட்ரைனிங் கொடுத்துறோம். அப்படின்றப்போ அவங்க நாளைக்கு ஃபியூச்சரில் எந்த ஒரு எம்ப்ளாயிஸுமே நம்பியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களே எந்த அக்கௌண்ட்ஸ்னாலும் பார்த்துருவாங்க. ஸோ எங்கிட்ட நிறைய பிஸ்னஸ் பர்சன்ஸ் வராங்க, டீச்சர்ஸ் அதே மாதிரி தான். ஸோ டீச்சர்ஸ் நாங்கள் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளே இவ்வளோ நாலேஜாக இருக்கோன்றப்போ டீச்சர்ஸாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இன்னும் நீங்கள் உங்களுடைய நாலேஜை ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்காக எங்கிட்ட டீச்சர்ஸ் நிறையா வராங்க. அவங்க 6 months courses, 1 year diploma courses எல்லாம் படிக்கிறாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட C, C++, Java, Python, .NET, PHP, Tally, MS Office package எல்லாமே அதில் கவர் ஆகிடும். ஸோ டீச்சர்ஸ் எப்பவுமே நாலேஜ் இருந்தால் தான் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாலேஜபிள் பர்சனாக கொண்டு வர முடியுன்றதுனால இப்போ இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் பெரும்பாலும் அப்டேட்டடாக தான் இருக்காங்க. சிலர் அப்டேட் இல்லாதவங்க நம்மகிட்ட தேடி படிக்க வராங்க. ஸோ டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நம்ம படிச்சே ஆகணும். அதே மாதிரி நான் முதல் சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பர்சன்ஸும் சரி, இப்போ டிகிரி முடிச்சிட்டோம் இல்லை முடிக்க போகிறோம், இப்போ ஜாபுக்கு என்ன பண்ணுறதுன்னு சிலர் யோசிச்சுட்டு இருப்போம், இல்லை இன்ஜினியரிங் முடிச்சிருப்போம். ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்போ இப்போ நம்ம கிராஃபிக் டிசைனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராஃபிக் டிசைனிங் கோர்சஸ் படிக்கலாம். Photoshop, CorelDRAW, DTP designing centre. சில பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருப்பாங்க, வீட்டில் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்க, ப்ரெஸ் வச்சிருப்பாங்க, அவங்க பேரண்ட்ஸோ இல்லை அவங்க ரிலேட்டிவ்ஸோ.
ஸோ அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, photoshop, கோரல் ட்ரா இது மாதிரி டிசைனிங் கோர்சஸ் படிச்சாங்க அப்படின்னா அவங்க ஓனாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். யாரையும் எதிர்பார்த்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி கிராஃபிக் டிசைனிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கிராஃபிக் டிசைனிங் கோர்சஸ் பண்ணலாம். இல்லை எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நாங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக நாங்கள் அக்கௌண்டிங் ஃபீல்டில் தான் சார் இருக்கோம், அவங்க தாராளமாக டேலி பிரைம் கோர்சஸ் எடுத்து படிக்கலாம். டேலி ERP 9ன்றது இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேக்ஸிமம் யாரும் படிக்கிறது இல்லை, டேலி பிரைம் தான் படிக்கிறாங்க. அட்வான்ஸ் வெர்ஷன் எப்பவுமே நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லை, எந்தெந்த கோர்சஸ்லாம் இப்போ கரண்ட்டாக அப்டேட்டடாக இருக்கோ அது எல்லாமே நாங்கள் பேட்சஸ் போடுறோம். ஸோ லாஸ்ட் இயருக்கு முன்னாடி எங்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த வருஷம் வேறு இப்போ என்ன கரண்ட்டாக அப்டேட்டாக இருக்குது சொல்லுங்கள் சார், நாங்கள் அந்த கோர்ஸ் படிக்க வரோம்னு சொல்லிட்டு நிறையா எங்கிட்ட படிக்க வராங்க. ஒவ்வொரு வருடமும் மாணவர்கள் எங்கிட்ட முடிச்சுட்டு போகக்கூடிய கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எண்ணிக்கை நிச்சயம் அதிகமாகிட்டே தான் போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே கோர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு ஜாபுக்கு போய் செட்டில் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் படிக்கணுமா, இல்லை டீச்சர்ஸ் மட்டும் தான் படிக்கணுமா, பிஸ்னஸ் பர்சன்ஸ் மட்டும் தான் படிக்க முடியுமா ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் அப்படின்றது கிடையாது. எங்கிட்ட நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் நிறையா படிச்சிருக்காங்க, இப்போ ஜாபில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லி ஒரு 1 hour or 2 hours அதை அவங்க ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமிங், அவங்க லஞ்ச் டைம்லாம் முடிச்சிட்டோ இல்லை டிஃபன் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டோ இல்லை பசங்களை ஸ்கூல் அனுப்பிச்சு முடிச்சிட்டோ அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்து படிக்க வரலாம். ஸோ எந்த டைமிங்னாலும் படிக்க வரலாம். பொதுவாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டிடிபி ரிலேட்டடாக டிடிபி கோர்சஸ் படிக்கலாம், அப்படி இல்லைனா அக்கௌண்ட்ஸ் கோர்சஸ் படிக்கலாம். அக்கௌண்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ERP 9 prime இந்த மாதிரியான கோர்சஸ் படித்தாங்க அப்படின்னா அவங்களும் நாளையிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு மணி நேரம் கிளாஸஸ் அப்படியெல்லாம் வந்தாங்க அப்படின்னா 6 months duration ஆகிடும். சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எங்கிட்ட வருவாங்க, ஃபுல் டே கிளாஸஸ் வருவாங்க, ஹாஃப் டே வருவாங்க. ஸோ அப்படியெல்லாம் வந்தாங்க அப்படின்னா மேக்ஸிமம் 1 மந்த்தில் அவங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு ஜாப்புக்குள்ளே போய் செட்டில் பண்ண முடியும். ஸோ அப்படி கிட்டத்தட்ட எங்களோட ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் மட்டும் ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ ஜாபில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. அதே மாதிரி சில்ட்ரன்ஸ், கிட்ஸ், இப்போ நம்ம எப்போவுமே கிட்ஸை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுறோமோ அவங்க தான் ஃப்யூச்சரில் ரொம்ப பெரிய ஆளாக வருவாங்க. ஸோ அதனால் ஒரு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்க வர ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்க காலேஜ் வரும்போது எல்லா கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் நாலேஜும் அவங்க முடிச்சிருப்பாங்க. அதனால் நம்ம இப்போ இருந்தே சில்ட்ரன்ஸ்க்கும் நம்ம ட்ரைனிங் கொடுக்கலாம். இப்போ நம்மகிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸஸ் வந்திருக்காங்க. ஸோ இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸுடைய ரிவ்யூஸும் நம்ம கேட்கலாம். இப்போ இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிச்சிருக்காங்க, எப்படி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கலாம்.
Good morning to all. I am doing my PG in Fatima College, MCA. So in this institution, I have learnt some courses like C, C++, Python. It's very useful to me and it is interrelated to my course. It's easy to understand. So thank you to CC Computer Education.
Ma'am, உங்களை பற்றி சொல்கிறீங்களா மேம்?
Hi, good morning. நான் வந்து ஜாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா கோர்ஸுமே நல்லா போய்கிட்டு இருக்கு. இங்கே ஸ்டாஃப் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க எல்லாருமே.
ஸோ அடுத்து நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கிறீங்கப்பா?
Tally ERP 9.
Tally ERP 9 பண்ணுறீங்களா? சரி, உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோப்பா.
Good morning to all. எனக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் சென்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே இங்கே வந்து ஜாலியாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லி தருவாங்க. வந்து நிறையா விஷயங்கள் வந்து இங்கே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் கம்ப்யூட்டரில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இவங்க சொல்லிக் கொடுத்த எல்லாமே நான் நிறையா கற்றுக்கிட்டேன். இன்னியும் நான் நிறையா கோர்ஸ் போடலான் இருக்கேன். Thank you.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. ஸோ அடுத்து ஒரு பேட்ச்ட்டை கேட்கலாம். தம்பி, நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கப்பா.
என் பேர் பாலா. நான் வந்து காலேஜ் படித்து 3 வருஷம் ஆச்சு. நான் சிவில் இன்ஜினியர் படித்தேன். எனக்கு வந்து கோடிங் லெவலில் ஆசைனா கோடிங் வந்தேன். ஜாவா பைத்தான் படிக்க இங்கே கோடிங் வந்தேன். ஆனால் இங்கே வந்து வந்து எனக்கு கோடிங் கொஞ்சம் நானாக போடுறது தெரியும் எனக்கு.
ஓகே, தேங்க்ஸ்ப்பா, தேங்க்ஸ்ப்பா. ஸோ இப்போ உள்ள கிளாஸ் தியரி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. உள்ள மாணவர்கள் எப்படி படிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்மகிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் வணக்கம்ப்பா. சார், என்ன சார் அமைதியாக இருக்கீங்க? எதிரிங்க சார். லக்ஷ்மிலால், உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோ கொடுங்க.
நான் தியாகராஜா காலேஜில் படிக்கிறேன். ஏடிசிஏ கோர்ஸ் முடிச்சிருக்கேன். C C++ படிக்கணும். 2019இல் டேலி முடித்தேன். இப்போ போன மாதம்தான் ஏடிசிஏ கோர்ஸ் முடித்தேன். இப்போ C++ பண்ண போகிறேன்.
என் பேர் ஹரிசுதன். நான் வந்து இந்த ஏடிசிஏ கோர்ஸ் படிக்கிறதுக்கு வந்தேன். போன மாதம் தான் கம்ப்ளீட் பண்ணேன். இந்த இதில் என்னோடய ரெஸ்யூம் அப்கிரேட் பண்ணுறதுக்காக இந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணேன். நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்தோம், லட்சுமி லாலு.
சரி
நல்லா நல்ல கோச்சிங் கொடுத்தாங்க. அவன் ஏற்கனவே 2019இல் டேலி முடித்ததுனால எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணான்.
சரி
நல்லா நல்லா இருந்துச்சு கோச்சிங்கு.
சரி சரி சார்.
அவ்வளோ. Thank you sir.
என் பேர் வைஷ்ணவி. நான் வந்து டேலி படிக்கிறோம். நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க.
உங்களை பற்றி செல்ஃப் இன்ட்ரோ ஜஸ்ட் ஒரு
என் பேர் சுவாதி. மெஜ்ரா காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம். இங்கே தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
எவ்வளோ பேர்ப்பா படிக்கிறீங்க?
5 பேர். நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க.
என்ன கோர்ஸ்? டேலி பிரைமா?
டேலி ப்ரைம் படிக்கிறோம்.
சரிப்பா, சரிப்பா, சரி, சந்தோஷம், thanks.
என் பேர் டாக்ஷினி. நான் எஸ்ஆர்எம் எம்சிடியில் படிக்கிறேன். நான் வந்து 3 மந்த்ஸ் முன்னாடி தான் பைத்தான் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். இது வந்து என்னோடய ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே ஓகே, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.